தேவன் ஒரு மனிதனை சந்திக்கிற போது, பிலிப்பேர்ல வாசிக்கிற போது, பிலிப்பேர் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்லும் போது அங்கே போடப்பட்டிருக்கிறது. அது சொல்றான், இந்த இந்த போராட்டங்களை, இந்த பாடுகளை நான் ஏன் சந்தித்தேன்னா, நான் தேவனுக்கு வேலை செய்யும்படி கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்தார். தேவனுக்கு எதிராய் ஓடிக்கொண்டிருக்கிற ஆட்களை தேவன் சந்திக்கிற போது அவர்கள் என்ன செய்கிறார்களா, தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்கிறவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களாய். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவன் சொல்லுகிறான், எல்லாவற்றிலும் ஒன்னே ஒண்ணுதான், சுவிசேஷத்துக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னு சொன்னா, என்னுடைய வாழ்விலே தேவன் இவைகளை எல்லாம் செய்திருக்கிறார், உங்களுடைய வாழ்விலே ஆண்டவர் என்ன செய்வாரா, அதை செய்ய விரும்புகிறார். அதனால தான் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து சொல்லுகிறான், எனக்கு மேன்மையாக இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டேன், எதெல்லாம் எனக்கு லாபமா இருந்ததோ எல்லாத்தையும் விட்டுட்டேன். அந்த நாலாவது வசனத்திலிருந்து பதினொன்று வரைக்கும் வாசிச்சு பாருங்க, ஒவ்வொன்றாய் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லுகிறான். கர்த்தர் என்னை சந்தித்ததற்கு பிறகு என் வாழ்க்கை, கர்த்தர் அவனை சந்திக்கிறதுக்கு முன்னாலே எப்படி இருந்தான் என்பது வேறு. ஆனா இங்கே போடப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவனை சந்தித்ததற்கு பிறகு எல்லாத்தையும் விடுறான். எது லாபமா இருந்தது, எது எனக்கு ஆசீர்வாதமா இருந்தது, எதை நான் விரும்பி செய்து கொண்டு இருந்தேன், எல்லாவற்றையும் விட்டுட்டு என்ன செய்கிறதை பார்க்கிறோம், தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்துக்காக ஓடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எதிர்த்து நின்றவன் தான் தேவன் பெரிய கிருபை அவன் மேலே ஊற்றுகிறார், அனனியாவை அனுப்புகிறார், அவனை கொண்டு அவனை என்ன செய்கிறாரா, ஆசீர்வதிக்கிறார், விடுதலை பெறுகிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே நீங்க வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல தொடர்ந்து பின்னாலே வருகிற போது குணமாக்கப்பட்டவன் எழுந்து முதல் வேலை என்ன தெரியுமா சொல்லுகிறான், கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறான். இயேசு யார் என்று சொல்ல ஆரம்பிக்கிறான், இயேசுனுடைய மகிமையை பேச ஆரம்பிக்கிறான். என்று சொன்னா, தேவன் ஒரு மனிதனை சந்திக்கிற போது அவன் எந்த சூழலில் இருந்தாலும் அவன் வாழ்வை மாற்றுவார். ஒருவேளை தேவனை அறியாத ஒரு சகேயுவை போல இருந்தாலும் அவனை தேடி வந்து சந்தித்து அவனை தம்முடைய பிள்ளையாய் மாற்றுவார். ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பேதுருவை போல பின்மாற்றத்திலே ஓடி போயிருந்தாலும் அவனை தேடி வந்து அவன் வாழ்வை சந்தித்து மாற்றுவார். ஒருவேளை இங்கே சவுலை போல தேவனுக்கு எதிர்த்து நின்று கொண்டிருந்தாலும் அவனையும் சந்தித்து அவனையும் மாற்றுவார். ஏன்னா வேதம் சொல்கிறது, தேவன் ஒரு மனிதனை சந்திக்கிற போது அவனுடைய வாழ்வு முற்றிலும் என்ன செய்யப்படும், தேவன் விரும்புகிற வண்ணம் ஆசீர்வாதமாய் மாற்றப்படும்.